வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வியாழ நோக்கம். வியாழ நோக்கம் ஒரு ஜாதகருக்கு கிடைத்துவிட்டால் திருமணம், குழந்தை பாக்கியம், தன லாபம் இவை அனைத்தும் அந்த ஆண்டு கிடைக்குமா? வியாழ நோக்கம் என்பதை குரு பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி இப்போ இந்த வருஷம் நடக்க போகிற குரு பெயர்ச்சியை பற்றி பல்வேறு பதிவுகளை பார்த்துருப்பீங்க. அப்போது ஒரு ஜோதிடராக நீங்கள் என்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்? இந்த வியாழ நோக்கம் வந்துவிட்டால் ஒருவருக்கு சிறப்பான ஆண்டாக அந்த ஆண்டு இருக்குமா? அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இந்த 2025வது ஆண்டில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? அந்த கணிதத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதுவும் இந்த ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வியாழ நோக்கம் ஒருத்தருக்கு இந்த ஆண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே அவருக்கு சிறப்பான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ சிறப்பான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத அவருடைய ஜாதகத்திற்குரிய பலன்கள் தான் அதை நிச்சயம் பண்ணும். கிரகங்களை ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வருட கிரகங்கள், மற்றொன்று மாத கிரகங்கள். மாதத்துக்கு ஒரு வாட்டி நகருகின்ற கிரகங்களுக்கு மாத கிரகங்கள் அப்படின்னு பெயர். இப்போ சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 5 கிரகங்களும் மாத கிரகங்கள் தான். மாதத்துக்கு ஒரு வாட்டி அவங்க பெயர்ந்து போயிடுவாங்க. வருட கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்ற கிரகங்கள் 4. ராகு, கேது, சனி மற்றும் குரு. இந்த 4 கிரகங்களுமே வருட கிரகங்கள். ஒரு வருஷம் ஆனதுக்கு பிறகுதான் அவங்களுடைய பெயர்ச்சியே நடக்கும். அதில் முக்கியமான கிரகமான இந்த சுப கிரகம், இயற்கை சுபரான குருவினுடைய பெயர்ச்சி நடக்குது அப்படின்னு சொன்னாலே யாருக்கு குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக மலரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகமாக அந்த வியாழ நோக்கம் உங்களுக்கு வந்திருக்கா இல்லையான்றத எப்படி நம்ம கணிக்கிறது? வியாழ நோக்கத்தின் முதல் பலனாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வியாழன் குருவினுடைய பார்வை தோஷத்தை விளக்குமா விளக்காதா? குருவினுடைய பார்வை தோஷத்தை விளக்கும். குரு பார்த்தா கோடி நன்மை. இது ஜோதிட வழக்கு, இது எல்லாருக்கும் தெரியும். எப்படி ராகு கேதுக்கள் வழியாக போன பிறவியில் நாம் செய்த கர்மா நம்முடைய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தின் வழியாக நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத ராகு கேதுக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அதற்குரிய தண்டனையை தரக்கூடிய கிரகம் சனி. மாந்தி என்பவர் என்ன? மரணத்தையும் கண்டத்தையும் தரக்கூடியவர். குரு பகவான் போன பிறவியில் நாம் செய்த புண்ணியங்கள், அந்த புண்ணிய கணக்குகளை இந்த ஜென்மத்துல நமக்கு தப்பிக்கிறதுக்கு சில வழிகளை காட்டக்கூடியவர் தான் குரு பகவான். அப்ப போன பிறவியில் நாம் செய்த புண்ணிய பலன்கள் இந்த ஜென்மத்தில் வெளிப்படுகின்ற கிரகமே குரு. அப்ப அவருடைய பார்வை தோஷத்தை விளக்கும். எந்த ஸ்தானத்தின் மீது குருவினுடைய பார்வைப்படுதோ அந்த ஸ்தானம் புனிதமடையும். குருவினுடைய பார்வைக்கே முழுமையான ஒரு சுபத்தன்மையும் ஆற்றலும் உண்டு. அப்ப குரு நிற்கக்கூடிய வீட்டிற்கு அதே சுப பலன் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. குருவினுடைய பார்வை வளர்ச்சியை தூண்டும். குரு நின்ற இடம் அது வளர்ச்சி அடையாது. இந்த உண்மையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ குருவினுடைய பார்வை படுகின்ற ஸ்தானங்கள் அனைத்துமே இந்த குரு பெயர்ச்சி வருகின்ற காலகட்டத்துல உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது உங்களுடைய புண்ணிய கணக்குகள் மூலமாக சரி செய்யப்படும். சந்திரன் நிற்கக்கூடிய அதே ராசி கட்டத்துல இந்த குரு வந்து அமர்ந்து விட்டால், கோச்சார குரு வந்து அமர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னாலே ஜென்ம குரு வனத்திலே ஜென்ம குரு வந்துருச்சு, என்ன பாடாப்படுத்த போதோ அப்படின்னு சொல்லி பேசிப்பாங்க. அப்ப புண்ணிய பலன்கள் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா குருவினுடைய பார்வை என்பது முக்கியமான சுபஸ்தானங்களுக்கு கிடைக்கின்ற பொழுதுதான் முழுமையான பலன் என்பது ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும். குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனல்ல இப்ப தொடர்ந்து அதுதான் உங்களுக்கு பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்களும் அது நமக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எந்த கிரகத்தை அடிப்படையாக வைத்து சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அந்த ராசி கட்டத்தை மையப்படுத்தி மட்டும்தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு தராங்க. சந்திரனை மட்டும் மையப்படுத்தி எடுக்கப்படுகின்ற இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் முழுமையான பலன்கள் உங்களுக்கு தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா தராது. சந்திரன் அப்படின்னு சொன்னாலே மனசு. அப்ப இந்த மன ஓட்டத்தை காட்டக்கூடிய கிரகமான சந்திரனுடன் மட்டும் இந்த குரு, கோச்சார குரு தொடர்பு கொள்கின்ற பொழுது உங்களுடைய மன ஓட்டம் என்ன, அந்த மன ஓட்டத்திற்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
குரு பெயர்ச்சி அப்படின்னா எப்படி பலன் எடுக்கணும்? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன? இந்த குரு எந்த ராசிக்கு வராரோ அந்த ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய ராசி கட்டங்களில் நீங்கள் எந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பொருந்துதுன்னு சொல்லி பாருங்கள். அந்த கிரகங்கள் இது வரைக்கும் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த கிரகங்களை குரு வேலை செய்ய தூண்டுவார். இது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நடக்கும். சில பேருக்கு ஒரு 3 மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் அந்த டிகிரி சில பேருக்கு கொஞ்சம் வித்தியாசப்படும் இல்லையா? அதனால சில பேருக்கு கொஞ்சம் முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த கிரகங்களை பார்க்கின்றாரோ அந்த ஸ்தானத்திற்குரிய பலன்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக நடக்கும். இந்த ஆண்டில் குரு பெயர்ச்சி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். காத்தால 10:36 மணிக்கு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சி ஆகின்ற குரு அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி கடகத்தில் வந்து விடுகிறார். கடகத்தில் வரும்போது குரு உச்ச நிலையை அடையக்கூடிய குருவாக இருப்பார். ஆனால் மிதுன ராசி தான் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் அதற்கு முன்னாடியே அவர் அதிசாரமாக பெயர்ச்சி ஆகின்றார் இந்த வருஷம். அப்படி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகின்ற குரு டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கே வந்து விடுவார். இப்படி 3 முறை இந்த ஆண்டு மட்டும் 3 வாட்டி அவர் குரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி ஆறாரு. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம எப்படி கணக்கு செய்யணும்? இப்போ இந்த ராசி கட்டத்தை பாருங்க. குருவை நான் மிதுன ராசியில எழுதி வச்சிருக்கேன். குருவினுடைய பார்வை படுகின்ற இடங்கள் துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்பராசி. இந்த 3 ராசியில உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 3 ராசி கட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல பாருங்க. குருவினுடைய பார்வை படுகின்ற கிரகங்கள் என்ன, என்ன ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களை இந்த கோச்சார குரு பார்வையிடுகின்றார் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆண்டு எந்த கிரகங்களுக்கு பார்வை கிடைக்கிறதோ குருவினுடைய பார்வை, அந்த கிரகங்கள் தங்களுடைய ஸ்தான பலன்களை இந்த ஆண்டு ஜாதகருக்கு செய்யும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
கோச்சார குருவினுடைய பார்வை எந்த கிரகங்களுக்கு, பிறப்பு ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு கிடைக்கிறதோ அந்த கிரகங்கள் தங்களுடைய வேலையை அந்த ஆண்டு செய்ய போகுது. இதுதான் குரு பெயர்ச்சி, குரு பலம், வியாழ நோக்கம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கிரகங்கள் ஒரு இருட்டறையில் இருக்கு, அந்த ஸ்தானத்திற்கு ஒரு ஒளி கிடைக்கல அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த குருவினுடைய பெயர்ச்சி என்பது அந்த இடத்திற்கு ஒரு வெளிச்சம் மாதிரி, ஒரு வெளிச்சம் தூரத்துலேருந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னால் இருட்டடைந்த ஒரு அறை, இருட்டாகவே அந்த ஸ்தானம் இருக்கு. இப்போ அந்த இடத்துக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குது, பிரம்மாண்டமான ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம் குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்றப்போ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய வேலையை தூண்டி வேலை செய்ய போகுது. அது என்ன ஸ்தானமோ அந்த ஸ்தானம் இந்த ஆண்டு உங்களுக்கு வேலை செய்யும். இப்படி தான் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை எடுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு லக்கணத்திற்கு 7ஆம் இடத்திற்குரிய ஸ்தான அதிபதி இப்போ நான் காட்டியிருக்கின்ற 3 இடத்துல இருக்காரு. ஒன்று துலாம் ராசிலையோ இல்லை தனுசு ராசி இல்லை கும்ப ராசி, இந்த 3 வீட்டில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்குரிய யோகம் இந்த ஆண்டு தூண்டப்பட்டு இருக்கிறது. திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் என்பது அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இது வரைக்கும் மாப்பிள்ளை பொண்ணு ஒன்றும் அமையலை அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஆண்டு அதற்குரிய வேலைகள் அவருக்கு சிறப்பாக நடந்து ஒரு திருமண வாழ்க்கையை தரக்கூடிய யோக நிலை என்பது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வீடு வாங்கணும் இல்லை வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குருவினுடைய பார்வை 4ஆம் இடமான இடத்திற்கோ அந்த ஸ்தானத்திற்கோ இல்லை 4ஆம் இடத்த அதிபதியின் மீதோ குருவினுடைய பார்வை, இந்த கோச்சார குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் வீடு கட்டுறதுக்கு மும்முரமாக வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களையுமே அறியாமல் அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் மடமடன்னு ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க, அஸ்திவாரம் போட்டுருவீங்க. இதுதான் இந்த கோச்சார குருவினுடைய பலன். இப்படி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எந்த கிரகங்களை இந்த கோச்சார குருவின் பார்வை தூண்டுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பலன் எடுக்கணும். அதை விட்டுட்டு சந்திரனை மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு ராசி கட்டத்தில் இப்போ குரு இந்த ராசியை பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு பொதுவான பலன்கள் தருகின்ற பொழுது அது உங்களுக்கு 100% பலன்களை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தராது. இப்போ துலாம் ராசியில் ஒரு ஜாதகருக்கு எந்த கிரகங்களுமே இல்லை அப்படின்னு சொன்னால் குருவினுடைய 5ஆம் இடத்து பார்வை அது என்ன ஸ்தானம் அப்படின்னு பாருங்க. லக்கணத்திற்கு என்ன ஸ்தானத்தின் மீது இந்த குருவினுடைய பார்வை வந்து விழுகிறதோ அப்போ அந்த இடத்தில் ஒரு ஒளி கிடைத்து இந்த ஆண்டு தூண்டப்படுகிறது. அப்போ அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு வேலை செய்ய போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. கிரகங்கள் இருக்கின்ற பொழுதுதான் இன்னும் பலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், சிறப்பு கிடைக்கும். அது வெறும் கட்டமாக மட்டும்தான் இருக்குது, காலி கட்டமாக இருக்குது, எந்த கிரகங்களுமே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஸ்தானத்தின் மீது விழுகின்ற குருவின் பார்வை ஒரு செயல்பாடுகளை தூண்டும். குருவினுடைய பார்வை படுகின்ற இடங்களுக்கு அந்த ஸ்தானங்கள் பலமடைந்து வேலை செய்ய போகுது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அது செயல்பாட்டுக்கு வருமா, வெற்றி அடையுமா, நினைச்ச மாதிரி இந்த வருஷம் ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை அமையுமா, குழந்தை பிறப்பு கிடைக்குமா? ஏன்னா குருவோட பார்வை முக்கியமான கிரகங்களுக்கு கிடைச்சிருச்சு. பிறப்பு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்தானங்களுக்கு சுப பலன்களை இந்த குரு தந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அது செயல்பாட்டுக்கு வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண் ஜாதகரை பொறுத்தவரையில் ராசிக்கு, அதாவது சந்திரன் நிற்கக்கூடிய ராசி கட்டத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கணும். உங்களுடைய லக்கணத்திற்கு 7ஆம் இடம், ஆண்களுக்கு 7ஆம் இடம், இந்த 7ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி திருமண வாழ்க்கையை தரக்கூடிய ஆண்டாக மலரும். பெண்களுக்கு சந்திரன் நிற்கக்கூடிய ராசி 7ஆம் இடம், லக்கணத்திற்கு 7ஆம் இடம், லக்கணத்திற்கு 8ஆம் இடம். இந்த 3 ஸ்தானங்களில் ஒரு ஸ்தானத்திற்கு கோச்சார குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னு சொன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு திருமண முயற்சிகள் என்பது கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு தான் சொல்லணுமே தவிர நிச்சயமா நடந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை நிர்ணயிப்பது, அதை செயல்படுத்தக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசா நடக்குது, உங்களுக்கு தசா புத்தி என்ன, அதற்கு ஏற்ப உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். குருவினுடைய பார்வை அந்த பலன்களை உங்களுக்கு தூண்டுமே தவிர அதை நிச்சயமாக செயல்படுத்துமா அப்படிங்கிறத தசாநாதன் உத்தரவு தந்தால்தான் நடக்கும். தசாநாதன், தசா புத்தி, இதை இரண்டு விஷயங்களும் உங்களுக்கு இந்த கோச்சார குருவினுடைய பெயர்ச்சி கிடைத்த பிறகு அது பகையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது உங்களுடைய ஜாதகப்படி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு வந்தும் அந்த திருமண காலம் என்பது வெறும் ஒரு வியாழ நோக்கம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர செயல்பாட்டிற்கே வராது. ஒரு திருமணத்தை தராது, தூண்டிவிடும். மாப்பிள்ளை பொண்ணுலாம் அமையும், ஆனால் கிட்ட போகும்போது அது அமையாமல் போயிடும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வியாழ நோக்கத்தினுடைய பலன் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு சில ஸ்தானங்களை தூண்டக்கூடிய காலகட்டம். ஆனால் அது செயல்பாட்டிற்கு வர வேண்டிய காலகட்டத்தை தருவது, நிச்சயம் பண்ணுவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாநாதனும் தசா புத்திகளை நடத்தக்கூடிய அந்த நாதனும் தான் முடிவு பண்ணணும். இந்த 2025 யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் பார்த்து பலன் எடுத்திருப்பீங்க. எந்த கட்டங்களில் குரு இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ராசி என்னவோ, சந்திரன் இருக்கக்கூடிய ராசி, அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 ஸ்தானங்களில் குரு யாருக்கெல்லாம் கோச்சாரத்தில் மிதுன ராசிக்கு வருகின்றாரோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு அந்த ஸ்தானத்தினுடைய பலன்கள் தூண்டப்பட்டு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். இப்போ கடக ராசிக்கு அவர் பெயர்ந்த பிறகு என்ன பண்ணணும்? நீங்கள் கடக ராசிக்கு குரு இருந்தால் அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் அப்போ சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு எந்த இடத்துல இந்த குரு இருக்காரு? சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 ஸ்தானங்களில் குரு இருக்காரு. சந்திரன் வந்து எண்ணும் போது இருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாசத்துல உங்களுக்கு அந்த ஸ்தானத்திற்குரிய பலன்கள் கிடைக்கும். எந்த கிரகங்களை பார்க்குறாரோ அந்த ஸ்தானங்கள் பலம் அடையும், வேலை செய்யும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வியாழ நோக்கம், குரு பலம், குரு பெயர்ச்சி எப்படி நீங்கள் பலன் எடுக்கணும், எந்த கிரகங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தில் வேலை செய்யும் அந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. பொதுவாக தரப்படுகின்ற பலன்கள் அனைத்துமே சந்திரனை மட்டும்தான் மையப்படுத்தி உங்களுக்கு இந்த ஆண்டு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு ஓஹோ ஆகும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த பலன்களில் எந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தை பார்க்கின்றார், உங்களுடைய தசா நாதன் என்ன, தசா புத்தி என்ன நடக்குது, அப்போ நடக்குமா கிடைக்குமா, இப்படி பல விஷயங்களை பல கோணத்தில் உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும். அப்போ பார்க்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்குரிய முழுமையான பலன்களை நீங்கள் எடுக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.